எல்லாத்துக்குமே அறிவியல் பூர்வமான தீர்வு தான். எதுவுமே நாம மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. அறிவுபூர்வமாக ஒன்றை போய் பார்ப்பது. சரி, அறிவுபூர்வமாகவே நான் போய் பார்க்கிறேன், இந்த உலகம் என்னை மறுதளித்து கொண்டே இருக்கு, நான் என்ன பண்றது? மனசை எப்படி நான் சுத்தமா வச்சிருக்கிறது? நான் ரொம்ப சூட்சமான விஷயத்த சொல்றேன். நிறைய விஷயங்களை மனசுல சுமந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் ரொம்ப ஸ்டக் ஆகுங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா, இது கேமரா அந்த பக்கம் திரும்பி இருக்குங்கிறதுனால சொல்றேன், மெதுவா சொல்றேன். எனக்கு தூக்கம் வந்துருங்க. ரொம்ப பசிச்சதுன்னா தூங்கிடுவேங்க. நல்லா சாப்பிட்டேன்னா தூங்கிடுவேன். யாராவது திட்டினாங்கன்னா தூங்கிடுவேன். நிறைய மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டு இருந்தேன்னா தூங்கிடுவேன். என்னத்துக்கு இந்த தூக்கம் வருது எனக்கு? நான் ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் சுமப்பதே இல்லை. சுமப்பதே. What next? அடுத்தது என்ன? என்னை ரொம்ப சிரமப்படுத்துகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எனக்கா? உனக்கு தான். என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ? நான் மனசுக்குள்ள எனக்கு எழுதி வச்சிருக்கிற ஒரு பெரிய போர்டு, பெரிய போர்டு ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன். பிடி டீச்சர்லேருந்து இங்கே கிளம்பி வந்தேன்ல, பென்சில்லேருந்து கிரீன் பென், ஒரே ஒரு வார்த்தை தான், SOWHAT, so what, so what. நீ வந்தாய், கரண்ட் போயிடுச்சு, சோ what. இந்த வருஷம் கிடைக்கல, சோ what. உயிரோட இருக்கல்ல. கொரோனால எத்தனை பேர் போனாங்க, நாம இருக்கிறோமா இல்லையா? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உடம்பு இருக்கா, உயிர் இருக்கா, தன்மானம் இருக்கா, உழைப்போம் என்கின்ற உறுதி இருக்கா, எதுக்குமே பயப்படாதீங்க. எல்லாம் கடந்து போகும். உங்களுக்கானது உங்கள் காலடிக்கு வந்து சேரும். பொய்யே இல்லை, பொய்யே இல்லை இது. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சேரும். அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியே வராது.